உலகத்துல மக்களை மூன்று பிரிவுகளா பிரிக்கலாம். நான் எப்பொழுதும் சொல்லுவேன். ஒன்று, ஜெயிக்கிற கூட்டம், they always win. எப்பொழுதும் ஜெயிப்பாங்க, நல்லா ஜெபிக்கிறவங்க நல்லா ஜெயிக்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, வெற்றியோட வாழ்றாங்க, ஜெபிக்க நல்லா கடவுளுக்கேற்ற பிள்ளைகளா வாழ்றாங்க. இது ஒரு கூட்டம். ரெண்டாவது கூட்டம், இவங்க வெற்றி பெறாங்களே, இவங்க ஜெயிக்கிறாங்களேன்னு சொல்லி வேடிக்கை பார்த்து வேடிக்கை பார்த்து ஆச்சரியப்பட்டு அல்லது பொறாமைப்பட்டு அல்லது இப்படியே வாழ்றது ரெண்டாம் தர கூட்டம். பாருங்க, புனிதர்கள் வெற்றி வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்று சொல்லி புனிதர்களே அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும், சவேரியாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் சொல்லி ஆச்சரியப்பட்டு ஆச்சரியப்பட்டு நீங்க எங்களுக்காக வேண்டிங்கன்னு சொல்லி சாதாரண இத்து போன வாழ்க்கை வாழக்கூடிய ரெண்டாம் தர மக்களும் இருக்கிறாங்க. இதான் செகண்ட் கேட்டகரி. அன்னை மரியாள் அற்புதமா வாழ்ந்தாங்க, புனித சூசையப்பர் அற்புதமாய் வாழ்ந்தார். புனித சூசையப்பர் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும், சவேரியார் எங்களுக்காக வேண்டிக்கலாம், அவிலா தெரசம்மாள் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் சொல்லி அவங்க வாழ்க்கை ஆச்சரியப்படுகிற நாம நம்ம வாழ்க்கையை ஆச்சரியமா கொண்டுட்டு போறதில்ல, வெறும் வேண்டுதலோட விட்டுறோம். இது செகண்ட் கேட்டகரி பீப்புள். மூன்றாவது நிலையில ஒரு மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இவன் ஜெயிச்சான்னா, இவன் தோத்தான்னா, இவன் நடுநிலையா இருந்தானா, ஏதோ ஒண்ணு நடக்குது, ஏதோ ஒண்ணு வாழ்றோம். 90 வருஷம் கூட வாழ்வான், 110 வருஷம் வாழ்வான். ஆனா இந்த உலகம் அவனை ரெகக்னைஸ் பண்ணாது, அவன்கிட்ட இருந்து எதுவுமே பெற்றுக்கொள்ளாது. அப்படி எதுவுமே ஒரு குறிக்கோளற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து சாவுறவங்க மூணாவது கேட்டகரியா இருக்கிறாங்க.